உதாரணத்துக்கு போன மாதமா வைகை வண்டியை பிடிக்கணும், காலையில 7:45க்கு அந்த வண்டின்னு நினைக்கிறேன். நான் 6:45க்கு போறேன். வண்டியில இடமே இல்லை, பூரா வடநாட்டுக்காரன், பூரா இந்திக்காரன் இருக்கிறான். இப்ப நம்ம Chennai க்கு கும்மிடிப்பூண்டி பக்கத்துல ஒரு வண்டியில தகராறு நடந்தது பாருங்க. முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகள்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டான். நம்ம பிள்ளைகள் மாணவ கண்மணிகள் எங்கேயோ போறாங்க, சுற்றுலா போறாங்க. அந்த பிள்ளைகளுக்கு இடையூறுபடுத்துறான். அப்புறம் தகராறு ஆகுது, வண்டியை மறிக்கிறாங்க, காவல்துறை வந்து தலையிடுது. தமிழ்நாட்டுக்குள்ளே தொடர் வண்டியில தமிழர்கள் பயணிக்க முடியாத ஒரு நிலை இன்றைக்கு உருவாகிட்டு இருக்கு. இன்றைக்கு Tamil Nadu முழுவதும் எல்லா தலைநகர், மாவட்ட தலைநகரில் இருக்கக்கூடிய கட்டடங்கள், கோவில்கள், குளங்கள் எல்லாமே தமிழர்கள் உருவாக்கியதானே. காரைக்குடியில போய் பாருங்க, பள்ளத்தூர் காரைக்குடி, ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு அரண்மனை போல இருக்கும். அதை கட்டுனவன் யாரு? தமிழன் தானே. அந்த தமிழன் எங்க போனா? இன்றைக்கு என் வீட்டுக்கு பக்கத்துல, என் வீட்டுக்கு பக்கம், என் தெருவுல 2023 டிசம்பர் கடுமையான மழை, பெரும் வெள்ளம், அதுல ஒரு வீடு இடிஞ்சு போச்சு. அந்த வீட்டை அரசு கொடுக்குற 4 லட்சம் ரூபாய்க்கு வந்து கட்டிக்கிட்டு இருக்கான். அந்த வீட்டு உரிமையாளர் என் பேரன் தான். ஆனா அந்த அடிப்படை தோண்டுவதிலிருந்து மேல வரைக்கும் வடநாட்டுக்கு இந்திக்காரன் வந்து என் தெருவுல கிராமத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.